வணக்கம். இன்னைக்கு நாம திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் இருக்கிற அருள்மிகு கரிகிருஷ்ண பெருமாள் கோயிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கோயிலை பற்றின மேலும் பல விவரங்களை இந்த கோயில்லையே பல தலைமுறைகளாக அர்ச்சகர் பணி செய்கின்ற அர்ச்சகர் ஒருவரே சொல்கிறத கேட்கலாம் வாங்க.
ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம்.
ஐயா, உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க.
என் பேர் ஸ்ரீநாத் பட்டாச்சாரியார். பொன்னேரி கரிகிருஷ்ண பெருமாள் திருக்கோயிலில் பட்டாச்சாரியாராக இருக்கிறோம். இந்த கரிகிருஷ்ண பெருமாளை பற்றி வரலாறு பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போது அமிர்த கலசதாரம் கோபவேஷம் ததானனம் சிரசர்வதிருத்தயஷ்டியம் பாணினா தட்சிணேன கடிவிநிஹித அஸ்தம் காந்த பிருந்தாவனேஷம் அனிஷமனுபவேயம் சுந்தரம் ஸ்ரீபதேஷம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் திருவாயர்பாடி அருள்மிகு கரிகிருஷ்ண பெருமாள் திருக்கோவில். இந்த திருக்கோவில் சுமார் 1200 பழமையான திருக்கோவில்.
இந்த கரிகிருஷ்ண பெருமாள் திருக்கோயிலானது அந்த கர்ப்ப கிரகம் இருக்கக்கூடிய கற்றளி கருங்கல்லால செய்யப்பட்ட அந்த கர்ப்ப கிரகம் மட்டும் பெருமாள் புத்துலேருந்து வந்த அப்புறமா அந்த கர்ப்ப கிரகம் மட்டும் சன்னதி அமைந்திருந்ததாகவும், அதற்கு அப்புறமா கரிகால சோழன் தன்னுடைய ராஜ்யத்தை பரப்பிண்டு வரும்போது இந்த ஊரு கன்னட பக்கம், ஆத்து கன்னட பக்கம் இருக்கக்கூடிய ஒரு ஆலமரத்தின் கீழே அமர்ந்ததாகவும், அப்படி தன்னுடைய பட்டத்து யானை இந்த தசையை நோக்கி பிறலுடைய தசையில என்னமோ ஆச்சரியம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளை சேவிச்சு அவரால மற்ற சன்னதிகள் பிராகாரங்கள்லாம் கட்டப்பட்டதாகவும், அதனால அவருடைய கரின்ற அடமொழியை சேர்த்து கரிகிருஷ்ண பெருமாள் அப்படின்னும், கரின்ற சப்தம் யானைக்கு தமிழ்ல பெயர், யானையினால காட்டப்பட்டது என்பதனால் கரிகிருஷ்ண பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறார். முதல்ல ராஜா சோழ ராஜா கிட்ட இருந்ததாகவும், அதுக்கப்புறமா அரசர்கிட்ட வந்ததாகவும், அப்புறமா கார்வேட் நகர சம்ஸ்தானம் அதுல இந்த கோயில் வந்து அடங்கியதாகவும், அதுக்கப்புறமா பிரிட்டிஷ் பீரியட்ல அடங்கியதாகவும், அதுக்கப்புறமா இப்போது தமிழ்நாடு இந்து அறநிலையத்துக்கு கண்ட்ரோல்ல இந்த கோயில் இயங்கி வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த திருக்கோவிலில் மூல தெய்வமானவர் அருள்மிகு கரிகிருஷ்ண பெருமாள். இந்த கரிகிருஷ்ண பெருமாள்ன்றவர் புத்துலேருந்து அவதாரமானவர், ஸ்வயம்பு மூர்த்தி. வலது கையில ஜாட்டை வச்சிருக்கார், இடது கை இடுப்பு மேல வைத்துக்கொண்டு மாடு மேய்க்கும் கண்ணனாக அவதாரம். சுமார் ஒரு 1200 வருஷத்துக்கு முன்ன இந்த திருவாயர்பாடின்றது ஒரு துளசிவன காடாக இருந்ததாகவும், அந்த காட்டு நடுவில் ஒரு பெரிய புத்து இருந்துதான். இந்த ஊர் கன்னட பக்கம் இருக்கக்கூடிய பெரிய காவனம் சின்ன காவனம் அப்படின்ற கிராமத்துல இருந்த ஆயர்கள் இந்த திருவாயர்பாடியில தன்னுடைய பசுக்களை மேய்ச்சதாகவும், மேய்க்கும்போது சில பசுக்கள் வந்து அந்த புத்துக்கு நேராக பால் சுரந்துதான். உள்ள யாரோ மாயாவிருந்து இந்த பாலை குடிச்சுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு சந்தேகம் வந்து அந்த புத்தை இடிக்க முயற்சிக்கும் போது கரிகிருஷ்ண பெருமாள் அசிரிதியா நான் உள்ள இருக்கேன், என்னை ஆயுதங்களால் இம்சை பண்ணாமல் நிறைய பால் குடமாக கரைச்சிங்கன்னா புத்து கரையும், நான் பிரத்யட்சமாவன்னு சொன்னதாகவும், அதே மாதிரி பால் குடமாக எடுத்துன்னு கரைச்சாங்களாம். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பால் கொட்ட கொட்ட அந்த புத்து கரைஞ்சி அப்படியே பெருமாள் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்துட்டே இருந்தாராம். எப்போ எவ்வளோதான் பால் சேர்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நோண்ட முயற்சித்ததுனால கிருஷ்ணன் அப்படியே சாஞ்சதாகவும், திருப்பி அசரீதி வந்து அப்படியே சன்னதி கட்டுன்னு சொன்னதுனால அப்படியே சன்னதி கட்டப்பட்டிருக்கு. அதனால தான் இந்த கோவிலில் வந்து பெருமாள் வடக்க பார்த்தா மாதிரி திருமேனியில் நின்றுட்டு இருக்கார், வடக்க பார்த்த முகமாக நின்றுட்டு இருக்கார். அது ஒரு ஆச்சரியமான விஷயம். பொதுவாக பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவில்கள்லாம் கிழக்கு பார்த்து இருப்பார், மேற்கு பார்த்து இருப்பார். கிழக்கு பார்த்துருக்கிறது உத்தமம், மேற்கு மதமாதமும் அதிகமான பட்சங்கள்லாம் இருக்குது. ஆனால் பெருமாளை இச்சை கொண்டு வடக்க பார்த்த திருமேனியில் நான் வந்து அருள் புரிகிறேன் அப்படின்னு சுயம்புவா அவரால் அவதாரம் பண்ணப்பட்டு எழுந்தருளவர் தான் அந்த கரிகிருஷ்ண பெருமாள். இங்கே பார்த்தீங்கன்னா வலது கையில் ஜாட்டை வச்சுருப்பார், இடது கை இடுப்பு மேலே வைத்துக்கொண்டு சிரசில் அமிர்த கலசம்னு ஒரு பால் குடம் வச்சுண்டு மாடு மேய்க்கிற திருக்கோலத்தில் இங்கே சேவை சாய்க்கிறார். இங்கே வந்து தாயார் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தரியவள்ளி தாயார். இந்த சௌந்தரவள்ளி தாயார் வந்து பார்த்தீங்கன்னா தனிக்கோவில் நாச்சியாரா நிந்த திருமேனியில் ருக்மிணி பிராட்டி மாதிரி சேவை சாய்க்கிறார். தனிக்கோவில் சன்னதியில் வந்து பார்த்தீங்கன்னா தாயார் சன்னதி எப்பவுமே பத்மாசனத்தில் தாயார் அமர்ந்த திருக்கோலத்தில் 4 கைகளுடன் 2 கைகளில் தாமரை வைத்துக்கொண்டு அபயவரதஸ்தமாக எல்லா கோவிலும் சேவை சாய்ப்பா. இந்த கோவிலில் மட்டும்தான் கிருஷ்ணன் அப்படின்றதுனால ருக்மிணி பிராட்டியா தனிக்கோவில் நாச்சியாராக நிந்த திருக்கோலத்தில் சேவை சாய்க்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம். பெருமாள் வடக்கு பார்த்த திருமேனியா இருக்கிறதாகவும் தாயார் வந்து கிழக்க பார்த்த திருமேனியா சேவை சாய்க்கிறா. இங்கே பரத்வாஜ ரிஷியினால் தபஸ் பண்ணப்பட்ட பெருமாள் இவர்.
இந்த கோயிலுடைய தலை விருட்சம் என்னது?
இந்த கரிகிருஷ்ண பெருமாள் தல விருட்சம் இந்த மகிழ மரம். இந்த மகிழ மரம் பார்த்தீங்கன்னா ஒரு 1200 வருஷத்துக்கு எப்படி வந்து பழைய மரம் இருந்துதான், அதுக்கு பரத்வாஜ ரிஷி இந்த மகத்துக்கு கீழே உட்காந்து தபஸ் பண்ணதாகவும் பெருமாளும் சிவனையும் சேவிச்சு பெருமாளையும் தாயாரும் சேவிச்சதாகவும் வரலாறு. அந்த மரம் போய் இப்போ திருப்பியும் புது மரம் வச்சு இப்போ வளர்ந்துன்னு வந்துட்டு இருக்கு. மகிழ மரம் தான் கரிகிருஷ்ண பெருமாளுடைய ஸ்தல விருட்சம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த பெருமாள் கோவிலில் பெருமாளுக்கு பின்பக்கம் சந்தான புஷ்கரணி அப்படின்ற திருக்கோலம் இருக்கு. வாசல்ல இருக்கக்கூடியது 16 கால் மண்டபம். அதுக்கு அருகில் வந்து ஆரணி ஆற்றங்கரை இருக்கிறது. முன்னாடியும் தீர்த்தம் பின்னாடியும் தீர்த்தம், அது ஒரு விசேஷமானது. இங்கே பெருமாளுக்கு 16 கால் மண்டபத்தில் ஒவ்வொரு காலும் சாஞ்சா மாதிரி கட்டப்பட்டிருக்கும். அது சிற்பியோடைய கைத்திறனில் ஒவ்வொரு தூணையும் ஒவ்வொரு பக்கம் பேலன்ஸ் பண்ணி கட்டப்பட்டிருக்கும். அது ஒரு ஆச்சரியமான விசேஷம். இங்கே பெருமாள் வந்து தாயார் வந்து சந்தான பாக்கியத்துக்கு வேண்டிக் கொள்கிறவர்கள் பெருமாளுக்கு வந்து வலம் வந்து பெருமாளை பிரார்த்தனை பண்ணிட்டு பெருமாளுக்கு மேலே அபிஷேகம் பண்ணப்பட்டு வரக்கூடிய பாலையோ இல்லை எதனா பிரசாதத்தையோ பெருமாளுக்கு வேண்டிண்டு செஞ்சுட்டான்னா அவளுக்கு வந்து சந்தான பாக்கியம், சத்புத்திரன் பையனாகவும் வேண்டிக்கலாம், பையன் பொண்ணா வேணும்னு வேண்டிக்கலாம். பெருமாள் வந்து கம்பல்சரியாக அனுகிரகம் பண்ணுறார். நிறைய பேர் பாரம்பரியமாக வேண்டிண்டு அவாவா குழந்தைங்களுக்கு கரிகிருஷ்ணன் பேர் வச்சு கூட அழைக்கப்படுறது ரொம்ப ஆச்சரியமான விசேஷம்.
இங்கே பக்தர்கள் வராங்க இல்லைங்களா, இந்த கோயிலில் வேண்டிக்கிட்டு அவங்களுக்கு நடந்த எதனா நல்ல விஷயங்கள் எதனா உங்களுக்கு தெரிஞ்ச நான் சொல்ல முடியுமா?
நிறைய பேருக்கு 10 வருஷம் 15 வருஷம் 20 வருஷம் குழந்தை இல்லாமல் வேண்டிண்டு பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிண்டு இந்த கரிகிருஷ்ண பெருமாளோட அனுகிரகத்தில் சில பேருக்கு ஒரு வருஷத்துலேயும் பெருமாள் வந்து கம்பல்சரியாக ஒரு எந்த விதமான ஐயமும் இன்றி பெருமாள் வந்து அவங்களுக்கு சந்தான பாக்கியத்தையும் உண்டு பண்ணுறாரு. அதே மாதிரி கல்யாணம் ஆகாதவா பெருமாளையும் தாயாரையும் பிரார்த்தனை பண்ணிண்டு கல்யாணம் பண்ணிட்டு அப்புறமா பெருமாளுக்கு அபிஷேகம் பண்ணி சந்தோஷமாக குழந்தை குட்டியோட பெருமாளோட அனுகிரகத்தில் சிறப்பாக வாழ்ந்துட்டு வரா. அது கண்குடியாக பார்க்குறோம். அவளே வந்து சொல்கிறா, பெருமாள்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிட்டேங்க, அதனால திருமணம் பண்ணுறோம், நல்லபடியாக குழந்தை பிறந்தது, எனக்கு பொண்ணு கல்யாணம் ஆச்சு, எனக்கு உத்தியோகம் கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு அவளே வந்து பெருமாள் கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிட்டேன், இந்த பிரார்த்தனையெல்லாம் வந்து பெருமாள் ஜெயசதி பண்ணி கொடுத்தார் அப்படின்ட்டு சொல்லிட்டு சேவிச்சுட்டு போகிறான். இங்கே வைகானச பகவத் சாஸ்திரம் முறைப்படி பிரம்மோற்சவம் 10 நாள் சிறப்பாக சித்திர மாசத்துல திருவோணத்தை சக்கரஸ்தானமாக வைத்து சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதனால பக்த கோடிகள் பெருமாளை வேண்டிண்டு தாயாரும் வலம் வந்து அவருடைய பிரார்த்தனைகளை பெருமாளுக்கு நேரடியாக சொல்லி வேண்டிண்டு எல்லாரும் சிறப்புற்று வாழ எல்லாம் வல்ல ஸ்ரீ கரிகிருஷ்ண பெருமாளை பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். ஸ்வஸ்தி பிரஜாப்ய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மஹிம் மஹீஷா கோபிராமணேப்ய சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.
ஓகேங்கய்யா, மிக்க நன்றி.
நன்றி.
மிக்க நன்றி.